அழகியும் குத்து விளக்கும். ஈரான் நாட்டில் ஒரு சின்ன நகரம். அங்கே ஒரு பெரிய பணக்காரர். அவர் ஒரு வியாபாரி. அவருக்கு ஒரு மகள், பெயர் வந்து லைலா. ரொம்பவும் அழகா இருப்பா, பேரழகின்னு கூட சொல்லலாம். ஆனால் பாவம், அவளுக்கு தான் அம்மா இல்லை. சின்ன வயசா இருக்கும் போதே அம்மாவை இழந்துட்டா. அப்பா வந்து மகள் மீது ரொம்பவும் பாசமா இருந்தாரு. மகள் மீது உயிரியே வச்சிருந்தாரு. ஆனா ஒரு விஷயத்துல அவர் பிடிவாதமா இருந்தாரு. வயசான தன்னோட நண்பருக்கு தான் லைலாவை கல்யாணம் செஞ்சு வைக்கணும் அப்படின்னு முடிவு செஞ்சாரு. மகள் மேல பிரியமா இருக்கிற அப்பா இப்படி செய்யலாமா என்னவோ தெரியல. இதுல அவரு உறுதியா இருந்தாரு. வேற எந்த வாலிபரையும் மகள் சந்திச்சிடாம பாத்துக்கிட்டாரு. வீட்டுக்குள்ளேயே அடைஞ்சும் கிடக்க வச்சாரு லைலாவை. அவளுக்கு இந்த கல்யாணத்துல கொஞ்சம் கூட இஷ்டமே இல்லை. எனக்கு இந்த கல்யாணம் வேணாம் அப்படின்னு அப்பா கிட்ட சொல்லி பார்த்தா, கெஞ்சினா, பல முறை அழுதா, பிரயோஜனம் இல்லை. அப்பா கேட்கவே இல்லை. அப்படி இருந்தும் லைலா வந்து அவங்க அப்பா மேல கோவிச்சுக்கல. பிரச்சனை எப்படி சமாளிக்கிறது அப்படின்னு வழியை தேடினா. அப்படி இருக்கும்போது ஒரு நாள் லைலா அப்பா கிட்ட ஒரு பொருள் கேட்டா, ஆசையோட கேட்டா. அது என்ன பொருள் தெரியுமா? அதுதான் குத்து விளக்கு, தங்க குத்து விளக்கு. இதை வாங்கி தந்தா அப்பா சொன்னபடியெல்லாம் கேட்கறதா சொன்னான். அப்பாவுக்கு ரொம்ப சந்தோஷம். சிரிச்ச முகத்தோட சொன்னாரு, சரிம்மா நான் இப்பவே வாங்கி தர்றேன் அப்படின்னு சொன்னாரு. உடனே லைலா சொன்னா, அப்பா அந்த குத்து விளக்கு ஆள் உயரத்துக்கு இருக்கணும், நாற்பது திரி தீபம் ஏத்தணும், அவ்வளவு பெருசா இருக்கணும். அப்பா அதுக்கு சம்மதிச்சாரு.